அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று நமது கலைத்துறையை சேர்ந்த பிரபல நாடக அமைப்பாளரும் சோடா கடை உரிமையாளருமான செய்யாறை சேர்ந்த பிரபல கே கன்னிப்பன் நாடக அமைப்பாளர் காலம் சென்றார் ஐயா அவர்கள். அதேபோல் மேலானூர் கிராமத்தைச் சேர்ந்த பிரபல நடிகர் ஆசிரியருமாக விளங்கக்கூடிய கைலாசம் ஐயா அவர்களும் இன்று இறைவனிடம் சேர்ந்தார். இருவருக்கும் நமது கலைமன்றத்தின் சார்பாகவும் நமது கிராம பொதுமக்கள் சார்பாகவும் நாடகக்கலை ரசிகர்கள் சார்பாகவும் மன்றத்தின் உரிமையாளர்கள் சார்பாகவும் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று ஆவணி மாதம் ஆவணி மாதம் இன்று பதினைந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். ஆரணி ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அடுக்கும்பாறை. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு வேலூர் ரூட்டில் கனிம்படி பக்கத்திலே அடுக்கும்பாறையில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேல்மட்டை விண்ணமங்கலம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து வந்தவாசி ரூட்டில் போனால் சட்டந்தாங்கிலேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா நாவல்பாக்கம் ரூட்டில் மேல்மட்டை விண்ணமங்கலம் என்ற இடத்தில் இன்று இரவு இளஞ்சிட்டு நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வடவெட்டி. வடவெட்டி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி சேத்பட்டுலேருந்து செஞ்சி ரூட்டில் போனால் வளத்திக்கு முன்னாடி வடவெட்டி என்ற இடத்தில் இன்று இரவு மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா இன்று நமது புனிதா நாடக மன்றம் காரை சிட்டி காரை சிட்டி. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து பொன்னேர்கரை ரூட்டில் போனீங்கன்னா காரசிட்டி என்ற கிராமத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நரசிங்கபுரம் புதூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தா ஊசூர்லேருந்து ஹேரோடாம் போனீங்கன்னா நரசிங்கபுரம் புதூர் என்ற இடத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம். சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேதாரக்குப்பம். சேதாரக்குப்பம் எஸ் மோட்டூர். எஸ் மோட்டூரில் தான் இன்று இரவு நாடகம். ரூட் எப்படின்னு பார்த்தோன்னா வந்தவாசி புது பஸ் ஸ்டாண்ட் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. சேதாரக்குப்பம் எஸ் மோட்டூர் என்ற கிராமத்தில் சரவணா வெற்றிவேல் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வடமாவந்தல். வடமாவந்தல் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருங்குற்றூர் வெண்பாக்கம் பக்கத்தில் போனீங்கன்னா வடமாவந்தல் என்ற கிராமத்தில் இன்று இரவு தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடகம் மன்றம் பார்த்தீங்கன்னா சென்னை டி நகர் உஸ்மான் ரோட்டில் இன்று இரவு சஞ்சய் நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மீனமூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து அப்பம்பட்டு ரூட்டில் போனால் மீனமூர் என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது முத்தமிழ் நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குடிமல்லூர் வை வாலாஜா. குடிமல்லூர் போய் கேட்டால் சொல்லுவோம், அதாவது வாலாஜா போய் கேட்டால் சொல்லுவோம். குடிமல்லூரில் இன்று இரவு முத்தமிழ் நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது எம் சத்யா நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சிரணமல்லி. சிரணமல்லி ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெய் நெமிலி. இன்று இத்தனை நாடகமன்றம் தான் நாடகம் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்ட ஸ்க்ரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். லாவண்யா நாடகமன்றம் இருக்குது. இன்னும் பல நாடகமன்றங்கள் காலியாக உள்ளது. மக்களாகிய நீங்கள் வாய்ப்பு கொடுங்க. ஸ்க்ரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடகத்தை ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.